Karur மாவட்டத்தில் முதல் முறையாக ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் காஞ்சி பெரியவர் திருவுருவ சிலை பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. karur என்றாலே பல்வேறு ஆன்மீக தலத்திற்கு பெயர் பெற்று விளங்குகிறது. மேலும் கரூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தமிழகத்தில் காஞ்சி பெரியவர் என்று அழைக்கப்படும் மகா பெரியவர் திருவுருவ சிலை காஞ்சியில் நிறுவப்பட்டு அதற்கு நாள்தோறும் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனை நடைபெற்று வரும் நிலையில் தமிழகத்தில் முதல் முறையாக karur மாவட்டம் மேட்டுத்தெரு பகுதியில் புதிதாக ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் பிரத்யேக சிலை அமைக்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக ஆலயம் கட்டப்பட்டு காஞ்சி பெரியவர் சிலை பிரதிஷ்டை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேக யாகசாலை அமைத்து முதல் கால யாக வேள்வி, இரண்டாம் கால யாக வேள்வி என மூன்று கால யாக வேண்டி நடைபெற்ற பிறகு பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் திருவுருவ சிலைக்கும் திருவுருவப் படத்திற்கும் புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் சிலை பிரதிஷ்டை நிகழ்ச்சியை காண karur, காஞ்சி உள்ளிட்ட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்திலிருந்து காஞ்சி மகா பெரியவர் ஆலய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
முப்பது லட்சம் ரூபாயிலே திட்டமிட்டு, ஆனால் அறுபது லட்சம் ரூபாய் பெரியவாள்தான் அவர் தனக்காக இந்த பணியை செய்து கொண்டார் என்றால் மிகையா. அந்த சிலைக்கு முன்னாலே தான் அந்த மூன்று கோடி ராமநாமங்களை அங்கு மிகச் சிறப்பாக அங்கே ஸ்தாபித்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு பா பெட்டியாக ஆக்கி மூணு கோடி ராமநாமங்களை கல்கத்தா, டெல்லி, மும்பை போன்ற அனுசக்குழுவினரிடமிருந்தெல்லாம் கிடைக்கப்பெற்று மூன்று கோடி ராமநாமங்களை திரட்டிய குழு இந்த அனுசம் குழு. பலருக்கு எண்பதாம் திருமணம் போன்றவற்றையெல்லாம் நடத்தி வைத்து ஒரு பிடி அரிசி தினந்தோறும் ஒரு ரூபாய் திட்டங்களை எல்லாம் வாங்கி போற்றி பாராட்ட வேண்டும்.
மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து கீழே வருமாறு கேட்டுக்கிறோம். கீழே அனைத்து பக்தர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாகேஸ்வரர், வஞ்சுளீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஐந்து சிவாலயங்கள் நிறைந்த இந்த அற்புதமான நகரத்திலே சுயம்பு மூர்த்தியாக ஆணிலை அண்ணலார் அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிற இந்த நம்முடைய கருவூரிலே சில தலங்களிலே பிறந்தும் எண்ணத்தாலும் பிறர்க்கு செய்தும் அன்பா.